Bigg Boss season 8 day 1. வணக்கம், நான் உங்க சென்னை இந்தியன் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாற்காலி யார் காலி ஃபர்ஸ்ட் டேல சூப்பரான டாஸ்க்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே டாஸ்க்ல ஃபேட்மேன் ரவீந்தர்னால மூவ் பண்ணவே முடியல. இன்னைக்கு கேப்டன்சியும் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. சஞ்சனா நமிதாஸை வந்து ஃபர்ஸ்டே அனுப்பி விட்டானுங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் நாமினேஷன்ல வந்து முதல்ல வெளியில போயிட்டாங்க. ஸோ எதிர்பாராததே எதிர்பாருங்கன்ற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. இதுல வின் பண்ண ஹர்ஷிதா இந்த வாரத்தோட கேப்டன்சியா அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீக்கே சண்டையில தாங்க ஆரம்பிச்சது. கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு நாமினேட் பண்ணதுல அதிகமான நாமினேஷன்ஸ் வாங்கினது பாத்தீங்கன்னா ஜாக்லின் மோர் தென் 5 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆக்டர் ரஞ்சித், அதுக்கப்புறமா ஃபேட்மேன். ஸோ இவங்களாம் வந்து நிறைய ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த வாரத்தோட நாமினேஷன்ல வந்து இவங்க இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது தாங்க, ஃபேட்மேன்னால வந்து நிறைய டாஸ்க் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ்ல போயிடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீக்லேயே அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டே ஃபர்ஸ்ட் ஓப்பன் நாமினேஷனோட முடிச்சிருக்காங்க. ஸோ தினமும் ரிவ்யூ பார்க்குற கிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.